அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து வாசனை தக தந்திரா. இது என்ன புதுசாக இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? கிச்சனில் இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க, இது என்ன மந்திரமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பேசிக்கிட்டே சமையல் பண்ணிக்கிட்டே நான் உங்ககிட்ட பேசலான்னு நினச்சேன். அதனால தான் இப்போ நான் சமைக்கும்போது இதை உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுது இல்லையா? இதே மாதிரி தான் நம் மனசில் ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வர்றதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த அறுபதாயிரம் எண்ணங்களும் நம்ம மனசில் நிலச்சி நிற்கிறது கிடையாது. வந்த வேகத்திலேயே அது போயிட்டே இருக்கும். மாறி மாறி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சில எண்ணங்களோ நிகழ்வுகளோ நம்மளை ரொம்ப பாதிக்கும். அப்படி நம்மளை பாதிக்கிற சில நிகழ்வுகளை எடுத்து பார்த்தோன்னா அதில் ஏதாவது ஒரு நிகழ்வை பற்றி தினமுமே நம்ம நினைப்போம். எப்படி நினைப்போம்னா, ஐயோ அவங்க இப்படி என்ன பண்ணிட்டாங்களே, இல்லை இந்த நிகழ்ச்சி இப்படி நடந்துருச்சே அப்படின்னு திரும்ப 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 ஏதாவது ஒரு நிகழ்வு நம்மளை பாதிச்சுக்கிட்டே இருந்தால் அதை நம் அந்த நிகழ்வு வந்து நம்மளை ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு போயிடும். அப்படி போனோம் அப்படின்னா நம்ம சிந்தையில் தெளிவு இல்லைன்னா செயல்லையும் என்ன இருக்காது, ஒரு வெற்றி கண்டிப்பாக கிடைக்காது. அது ஒரு சின்ன ஒரு விஷயமா இருந்தால் கூட. அப்போது இதிலிருந்து நம்மளை எப்படி வெளியில் கொண்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லா மனிதர்களுக்குமே நிகழக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு நேரத்தில் கஷ்டமான சில சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த கஷ்டமான சூழ்நிலைகளுக்கு சில நபர்களோ இல்லை ஒரு நபரோ இல்லை சில நிகழ்வுகளோ காரணமாக இருக்கலாம். அதில் இருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து அவங்களே பற்றி நினச்சிட்ருக்கிறதுனால, கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியை பற்றி நினச்சிட்ருக்கிறதுனால நமக்கு எந்த பயனும் ஏற்பட போகிறதில்ல. இதிலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு தேவை நமக்கு கொஞ்ச நேரம் ஒரு தனிமையும் ஒரு பேப்பரும் பேனாவும் தான். கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு நாளில் கொஞ்ச நேரம் தனிமை கிடைக்கும். ஒரு தனி அறையில் போய் உட்காந்துட்டு ஒரு பேப்பரில் உங்களை பாதித்த நிகழ்வு இல்லைன்னா பாதித்த நபர் எப்படியெல்லாம் பாதித்தாங்க, நம்ம அதனால் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எந்த அளவு உங்களுக்கு மனதில் குழப்பம் வந்துச்சு, கஷ்டப்பட்டீங்க, கவலைப்பட்டீங்கிறத உணர்வு பூர்வமாக அந்த லெட்டரில் அப்படியே எழுதுங்க அந்த பேப்பரில். இப்போ இந்த லெட்டரை நம்ம யாருக்கு எழுத போகிறோம் அப்படின்னா பிரபஞ்ச பேராற்றலாகிய இறையாற்றலுக்கு. இல்லை எனக்கு இந்த கடவுளை ரொம்ப பிடிக்கும்னா அவங்க பேரை போட்டு கூட நம்ம எழுதலாம். அப்போ ஒரு பிரபஞ்ச பேராற்றல் கிட்ட நம்ம பிரச்சனையை சொல்லும்போது இருநூறு சதவீதம் கண்டிப்பாக அது தீர்ந்து போயிடும் தானே. அந்த நம்பிக்கையில் தானே நம்ம அதை எழுதிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எழுதும்போது உங்களுக்கு அழுகை வந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, சில நேரம் எழுதவே முடியாமல் நீங்கள் திகைச்சு நின்னாலும் சரி, அப்படியே அந்த உணர்வோடையே அந்த கடிதத்தை நீங்கள் எழுதி முடிங்க. எழுதி முடித்த பிறகு அதை திரும்ப படிக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த லெட்டரை என்ன பண்ணணும்னா, ஒரு தீயில காட்டி பாதுகாப்பாக அதை எரிச்சிடணும். எரிச்சிட்டு அந்த சாம்பலை கூட நம்ம விட போகிறதில்ல. ஒரு கப் தண்ணியில் அந்த சாம்பலை போட்டு கரைச்சி வாஷ் பேஷனில் ஊற்றிடுங்க. இப்போ உங்களுக்கு பாதித்த பிரச்சனையோ இல்லை நபரோ அவங்கள பற்றிய எண்ணங்களை நீங்கள் முழுவதுமாக எரித்து கரைச்சிட்டிங்க. இதுதான் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறோம் இல்லையா? இப்போ அந்த ரூமை விட்டு வெளியில் வரும்போதே உங்களுடைய முகத்துலேயும் மனதுலேயும் தெளிவும் சந்தோஷமும் இருக்கும். இது எப்படின்னா, நம்ம யாராவது ஒரு நம்பிக்கைக்குரியவங்கள்ட்ட நம்ம ஒரு பிரச்சனையை பற்றி சொல்கிறோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அவங்க காது கொடுத்து கேட்பாங்க, நமக்கு ஆறுதலாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நமக்கு கண்டிப்பாக இருக்கும் தானே. அப்படிப்பட்ட நபர்கள்ட்ட தானே நம்ம வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்குவோம். அப்போ அவங்கக்கிட்ட சொல்லி முடித்தபோது முடித்த பிறகு நம்ம அழுதுகிட்டே கூட சொல்லியிருப்போம், நம்ம உணர்வுகளை ஃபுல்லாக கொட்டி கூட சொல்லியிருப்போம். ஆனால் சொல்லி முடித்த பிறகு நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு தெளிவு கிடைக்கும் இல்லையா? அவங்க அதுக்கு ஏதாவது தீர்வு கூட கொடுத்துருக்கலாம், கொடுக்காம கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளை பாதித்த விஷயங்களை நம்ம கொட்டி தீர்த்துட்டோம். அதே விஷயந்தான் இங்கே நடந்திருக்கு. ஒரு மனிதர்கிட்ட சொல்லும்போதே நம்பிக்கைக்குரிய மனிதராக இருக்கும்போது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுன்னா, நம்மை படைத்த இறைவன்கிட்ட நம்ம இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு தெளிவு கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பாக தெளிவு கிடைக்கும். தெளிவான மனம்தான் நல்ல சிந்தனைகளையே தரும். நல்ல சிந்தனைகள் நல்ல செயல்களை தரும். நல்ல செயல்கள், சிறப்பான செயல்களை நம்ம செய்யும்போது வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் தானே? அந்த வெற்றி கிடைக்குங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இதை எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பிரச்சனைக்கு ஒரு தடவை செஞ்சாலே போதும். ஏன்னா ஒரு தடவையே உங்கள் உணர்வுகளை ஃபுல்லாக நீங்கள் கொட்டி வெளிக்காட்டும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. திரும்ப செய்ய வேண்டிய தேவையே இதுக்கு ஏற்படாது. இதை நம்ம சைக்கலாஜிக்கலாக பார்த்தாலும் நமக்கு தெளிவாக தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கு தான் ஆன்மீகத்தில் வாசனை தக தந்திரா அப்படின்னு பேர். சரி, இப்போ இதை நம்ம நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமா? பிரச்சனை பெருசோ சின்னதோ அதிலேருந்து வெளியில் வரணும், அதை பற்றியே யோசிச்சுட்ருக்காம இன்றைக்கே ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுங்க, கொஞ்சம் நேரம் தனிமையை தேடுங்க. அதில் நான் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு இந்த ரிச்சுவலை முடிச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த பிரச்சனை முதல்ல நம்மளை பாதித்த அளவு இப்போ பாதிக்குதா இல்லையா அப்படின்னு கண்டிப்பாக அந்த பாதிப்புலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. நீங்களும் முயற்சி செய்து பார்க்குறீங்களா? நன்றி.